அதிமுக பாஜக கூட்டணியை வந்து விமர்சிச்சிருக்காரு.
ஆ
குறிப்பா வந்து இது வந்து ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணி.
அப்போ இவங்க தொண்ணூற்றி ஒம்போதில் வந்து பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சுருந்தாங்களா? அப்போ அடகு வச்சுருந்தாங்களா? அதாவது சந்தர்ப்பாத கூட்டணி சொல்கிறதுக்கு எந்த விதமான காரணமும் இல்லை. அப்போ அவங்க என்ன சந்தர்ப்பம் தான் கூடியிருக்கிறாங்க. காங்கிரஸ் கட்சியும் திமுகவும் இயற்கையான கூட்டணியாக ஒன்றும் இல்லையே. எங்களுடைய கட்சி இன்றைக்கி தோல்வி, முதலமைச்சர் அவர்களுக்கு தோல்வி பயம் வந்திருக்கு. அதனால சந்தர்ப்பவாத கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு தோல்வி பயத்தில் பேசிட்டு இருக்கிறாங்க. வேற
எத்தனை சாக்கள் வந்தாலும் தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் வந்து ஏற்படாது. இருபத்தி ஆறுல திமுக தான் வந்து ஆட்சி அமைக்கும்னு பேசியிருக்காரு.
அது அவருடைய எண்ணம். மக்கள்லாம் நினைக்கணும். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி, இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதி இருக்குது. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் பெரும்பான்மையாக ஒரு நூற்றி முப்பது நூற்றி நாற்பது வந்தால் தான் ஆட்சி அமைக்க முடியும். அதை மக்கள் தான் நிர்ணயம் பண்ணணும். நானே முதலமைச்சராக வருவேன்னா எனக்கு சர்வாதிகாரமாக இருக்குது. இல்லை இல்லை,
தமிழ்நாடு வந்து மற்ற மாநிலத்தோட உரிமையும் கேட்டுட்டு இருக்கு அப்படின்னு அவர் வந்து தெரிவிச்சிருக்காரு. நாங்க எங்களுக்காக மட்டும் பேசல, நீட்டு மும்மொழி கொள்கை இது எல்லாத்துக்கும் அதிமுகவோட நிலைப்பாடு என்ன, பாஜக அதுக்கு எதிராக செயல்படுதுன்னு சொல்லிட்டு.
மும்மொழி கொள்கையை நான் திருப்பி திருப்பி நீங்கள் கேட்டுகிட்டே இருக்கிறீங்க, சொல்லிகிட்டே தான் இருக்கிறேன். மும்மொழி கொள்கையை பொறுத்தவரையிலும் அவங்க வந்து இந்திய படிங்கன்னு சொல்லவே இல்லை. மூன்று ஏதாவது இந்திய நாட்டில் உள்ள ஏதாவது ஒரு மொழியை நீங்கள் படிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே தமிழ்நாட்டில் ஐம்பத்தி அஞ்சு லட்சம் மாணவர்கள் படிச்சுட்டு இருக்காங்க. படிக்காத இருக்கிறது ஐம்பது லட்சம் மாணவர்கள் தான் படிக்காமல் இருக்காங்க. ஐம்பத்தஞ்சு லட்சம் பேரில் மாணவர்கள் படிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆக இதில் வந்து ஹிந்தி திணிப்பு ஒன்றும் இல்லை. ஹிந்தி ஹிந்தி படிக்க வேண்டாம், தெலுங்கு படிக்க வேணாம். சட்டமன்றத்தில் பேசினேன். நீங்கள் தெலுங்கு மக்கள் நிறைய இருக்கிறாங்க, தெலுங்கு பேசக்கூடியவங்க. அதனால் தெலுங்கு படிக்க விருப்பம் நிறைய பேர் இருக்குது. தெலுங்கு எடுத்துக்கிடுங்க அல்லது மலையாளத்தை எடுத்துக்கிடுங்க, நம்ம ஒட்டி இருக்கின்ற மாநிலத்தை எடுத்துக்கலாம்னு சட்டமன்றத்தில் பேசியிருக்கேன். இதை முடிச்சிருங்க.
இல்ல இந்த இது சொல்றீங்க மகாராஷ்டிரால ஒன்றாவது வகுப்புல இருந்து பத்து கேட்பாங்க.
அடுத்தது ஆ ஆ சரி,
சார் இன்னொரு விஷயம், கலைஞர்
சார், அமித்ஷா இல்லை எந்த ஷா வந்தாலும் தமிழகத்துல இடம் பிடிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காரு.
கலைஞர் சமாதி சமாதியில கோ கோயில் கட்டுவதற்கு
நான் ஏற்கனவே பேசிட்டேன்.
சரி
அதாவது இறந்தவர்களுடைய சமா இறந்த அவங்கவங்க அவங்க தாய் தந்தையரை வணங்குறதுல வந்து யாருக்கும் ஆட்சேபனை இல்லை. ஆனால் வந்து தமிழ்நாட்டின் அடையாள சின்னமாக இருக்கக்கூடிய ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோபுரத்தை வந்து அங்கே கொண்டு எடுத்து வைக்கிறது என்பது அது மிகுந்த வருத்தத்துக்குரியது, வேதனைக்குரியது. இது போன்ற செயல், முரண்பாடான செயல்களை ஏன் செய்கிறார்கள் தான் தெரியல. இதை ஆண்டாள் தான் கேட்கணும்.
சார், ரெண்டாவது
நீங்கள் அதை கட்டுப்படுத்த வேண்டியது யார்? தமிழ்நாடு முதலமைச்சர் தானே கட்டுப்படுத்தணும். இல்லை, அது தமிழ்நாடு முதலமைச்சர் தானே கட்டுப்படுத்தணும்.
கட்டுப்படுத்த
நீங்கள் அவங்க எப்படி கட்டுப்படுத்த முடியும்? இன்றைக்கி ஆட்சிக்கு வந்தோன்னா சொத்து வரியை கூட்டிட்டாங்க, முந்நூறு மடங்கு சொத்து வரியை கூட்டிட்டாங்க. ஆட்சிக்கு வந்த பிறகு மின் கட்டண உயர்வு முந்நூறு சதவீதம் கூடியிருக்கு. அவங்களே கூட்டிகிட்டு இருக்கிறாங்க. அவங்க தனியாரை போய் எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்? வேற திருப்பி திருப்பி கேட்கறதுல அர்த்தம் இல்லாமல் போகும்.
அதிமுக பாஜக கூட்டு கூட்டா சேர்ந்து எப்போ பொது பொது மீட்டிங்?
ஒரு கேள்வி பு நீ நீங்கள் புதுசாக கேளுங்க, அது பிறகு ஏன்னா அது தப்பாக நினைக்காங்க. திருப்பி திருப்பி அதே நம்ம கேட்டுட்டு இருந்தோம்னா
இல்ல, மன உளைச்சல் ஏதாவது சொல்லிட்டு சமூக வலைதளத்துல பரவுது சார் அது.
சார் சமூக வலைத்தளத்தில் பரவுவதெல்லாம் நம்ம கணக்கில் எடுக்க முடியாது இல்லைங்களா? நீங்களே சொல்லுங்கள் பார்க்கலாம்.
நீதானே ஊழல் நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய அதிக அதிகமாயிருக்கு.
இப்போ ஏ இப்போ ஏற்கனவே பொன்முடி அவர்களை எதிர்த்து இருபத்தொன்னாந்தேதி மகளிர் அணி ஆர்ப்பாட்டம் நடத்த போகிறோம். அப்புறம் நேஷனல் ஹெரால்டு பேப்பர் வழக்கில் வந்து ராஜீவ்காந்தி சோனியா காந்தி எதிர்த்து ரெண்டாயிரம் கோடி ரூபா ஊழல், யாருக்குமே ஒன்றும் தெரியல. அதெல்லாம் கொஞ்சம் திரு திருப்பி போடுங்க கொஞ்சம். டிவியில் மீடியாவில் வந்து ரெண்டாயிரம் கோடி ரூபா ஊழல் பண்ணியிருக்காங்க. ஐயாயிரம் ஃப்ரீடம், அதாவது இந்த நாட்டுக்காக போராடிய ஐயாயிரம் விடுதலை போராட்ட வீரர்களுக்குள்ள சொத்தை வெறும் தொண்ணூறு கோடி ரூபா கொடுத்து ரெண்டாயிரம் கோடி ரூபா சொத்தை அபகரிச்சிருக்காங்க.
சார், உங்களுக்கு வைக்கப்பட்டிருக்க அந்த பதாகைகள் சம்பந்தமான பாடல்கள் அது என்ன காரணம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இப்ப தொண்டர்கள் நிறைய கலியுக எம்ஜிஆர்லாம் வச்சிருக்காங்க.
நாங்கள்லாம் இல்லை அப்படிலாம் வைக்கக்கூடாது, தப்பு அது. நம்மளாம் எம்ஜிஆர், நாங்கள்லாம் நீங்களாம் சின்ன பிள்ளைங்க, நாங்களாம் எம்ஜிஆர் ரசிகராக வந்து வளர்ந்து வந்தவங்க. அவருடைய ஒவ்வொரு நடிப்பு, அவருடைய கொள்கை பாடல்கள், அவருடைய ஒவ்வொரு பாடும் பார்த்தீங்கன்னா உன்னை அறிந்தால் உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம் அப்படிங்கிற பாடல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாக இருக்கும். அதுபோல் தன்னம்பிக்கை வளரக்கூடிய பாடல்கள் இருக்கும். என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, அதெல்லாம் இளைஞர்கள்லாம் நீங்கள் போட்டு கேட்கலாம். அது மாதிரி தன்னம்பிக்கை வளரக்கூடிய ஒரு பாடல்கள், தன்னம்பிக்கையோடு உள்ள தலைவர், அவர் நினைத்ததை முடிப்பானவர். அவர் நினைத்தார், ஆட்சிக்கு வந்தார், மக்களுக்கு நன்மை செய்தார்.